இரு இரு இரு, ஒரே- ஒரே நிமிஷம், அமைதியா இருங்க எல்லாரும்.
ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, கொங்கு மக்கள் பெருமை சொல்லும் பெருமையான ஆராத்தி. செல்வம் மாமாவோட செல்ல பிள்ளை எங்க மச்சா, எங்க அக்கா கைப்பிடிக்க பிளைட் ஏறி வந்த மச்சா. பட்டு வேட்டி சட்டை போட்டக்காரர் பாசமுள்ள மனசுக்காரர், பட்டு வேட்டி சட்டை போட்டக்காரர் பாசமுள்ள மனசுக்காரர். ஆதிகுலம் பிறந்து வந்து அகிலமால வந்த மச்சா, ஆதிகுலம் பிறந்து வந்து அகிலமால வந்த மச்சா. எங்க அக்கா செல்ல அக்கா செல்லங்குளத்தில் பிறந்த அக்கா, எங்க அக்கா செல்ல அக்கா செல்லங்குளத்தில் பிறந்த அக்கா. செல்வராஜ் கவுண்டரோட செல்ல மக எங்க அக்கா, செல்வராஜ் கவுண்டரோட செல்ல மக எங்க அக்கா. பிகாம் முடிச்ச அக்கா பொறுப்பான எங்க அக்கா, பிகாம் முடிச்ச அக்கா பொறுப்பான எங்க அக்கா. அதிகம் பேசாத செல்லங்குல இளவரசி, அதிகம் பேசாத செல்லங்குல இளவரசி. அக்கா கைப்பிடிச்சு பக்காவா வாழ வேணும், அக்கா கைப்பிடிச்சு பக்காவா வாழ வேணும். வாழையடி வாழையாக உங்க கொலோ தலைக்க வேண்டும், வாழையடி வாழையாக உங்க கொலோ தலைக்க வேண்டும். பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், பதினாறு செல்வம் பெற்று பெரு பெருவாழ்வு வாழ வேண்டும். தங்க தாரகைய சொந்தமாக்கி தரோமுங்க, தங்க தாரகைய சொந்தமாக்கி தரோமுங்க. எங்க லட்சுமியத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க மூணு பேரு கொழுந்தியாங்க, லட்சுமியத்தை பெத்த மச்சானுக்கு மூணு பேரு கொழுந்தியாங்க. மச்சான் மனசு போல பொண்ணு பொருள் அள்ளித்தாங்க, மச்சான் மனசு போல பொண்ணு பொருள் அள்ளித்தாங்க. அள்ளுங்க மச்சா அள்ளுங்க மச்சா தங்க காசுதான், வைங்க மச்சா வைங்க மச்சா எங்க தட்டுலதான். கூகுள் பே பண்றீங்களா போன் பே பண்றீங்களா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான். கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எதுனாலும் ஓகே மச்சான். மறக்காம பின் நம்பர் சொல்லிட்டு போங்க மச்சான். வைங்க. சதவ.